Hi viewers, welcome to Chinnakka Samayal. Carrot மேலே இருக்கிற தோலை எல்லாம் நீக்கிட்டு அடி பகுதியையும் கொண பகுதியையும் நீக்கிட்டு ஓரளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு போதுமானது. இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம அப்படியே பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோமா. எடுத்த இதுவை அப்படியே எடுத்து குக்கரில் போட்டுருங்க. குக்கரில் போட்டு நல்ல குழைய வேக விடலாம். அதாவது ஒரு விசிலுக்கே இது வெந்துடும். இருந்தும் நம்ம 2 அல்லது 3 விசில் விடலாம். போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் இப்போவே சர்க்கரை கொஞ்சம் போட்டுருங்க. சர்க்கரை கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டு நமக்கு கூடுதலாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி. நம்ம 3 விசில் விடுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியை வச்சுக்கலாம். சர்க்கரை, கொஞ்சம் உப்பு, தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி. இதை அப்படியே வச்சு 3 விசில் விட்டு எடுத்துருங்க. நல்ல குழைய வெந்துடும். நல்ல குழைய வெந்துருச்சு. வெந்த இந்த பகுதியை அந்த தண்ணியோடு சேர்த்து தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. தண்ணியும் நமக்கு பயன்படும். கேரட்டையும் நம்ம நல்லா மிக்சியில் போட்டு மசிய செய்ய போகிறோம். இப்போ நம்ம அந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதனால் தனித்தனியாக பிரிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. அந்த தண்ணி ப்ளஸ் கேரட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின பின்னாடி ஜாரில் போட்டு நல்லா வந்து மைய விழுதாக அரைச்சி எடுத்துருங்க. நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துடலாம். தேவைக்கு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற கேரட் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற தண்ணியவே பயன்படுத்துங்க. வேறு தண்ணி எதுவும் வேண்டாம். பாலும் பயன்படுத்தலாம், ஆனால் பால் வேண்டாம். அதனால் கேரட்டு கொஞ்சம் அந்த வேக வச்சு இருத்த தண்ணியை பயன்படுத்தியிருக்கோம். நல்ல குழைய மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ அரைச்சி எடுத்து வச்ச இந்த கேரட் மசியல் என்ன பண்ண போகிறோம், அருமையான ஒரு அல்வாவாக பண்ண போகிறோம். நல்லா வந்து கடாயை வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் நம்ம சர்க்கரை பார்த்திங்களாக்கா நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு பார்த்திங்களாக்கா நான் எடுத்துகிட்டு ஒரு 200 கிராம் சர்க்கரை எடுத்துட்டுருக்கேன். 200 கிராம். இப்போ அந்த கேரட் தண்ணி கொஞ்சம் இருக்குது இல்லையா, அதை கொஞ்சமாக ஊற்றி சர்க்கரையை நம்ம கரைக்கணும். சர்க்கரை வந்து அப்படியே இருக்க வேண்டாம். சர்க்கரை நல்லா கரையட்டோன்றதுனால நல்லா கரைய விடும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அதை வந்து சர்க்கரை கரைசலாக பண்ணிடணும். பண்ணிடலாம். நல்லா வந்து ஒரு 200 கிராம் சர்க்கரை தான் எடுத்துட்டுருக்கேன். நல்லா சர்க்கரையை கரைய விடுங்க. அந்த பாகு திட்டத்துக்கு வந்துடட்டும். சர்க்கரை வந்து தண்ணி பதத்துக்கு வந்துடட்டும். நல்லா கரைய விட்டுருவோம்.
கலக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். சர்க்கரையெல்லாம் வந்து உடனே அடியில் நிற்கும், அப்படியே உடனே போயிட்டு போயிட்டு ஒட்டிக்கும் எல்லாமே. அதனால் ஓரளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படி கலரி விட்டுட்டு இருக்கும்போது நமக்கு நல்ல தரமான ஒரு அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நம்ம கேரட்டோட அந்த விழுதை போடுற அளவுக்கு நமக்கு கிடைக்குதுன்னும் போது நம்ம பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கேரட்டு விழுதை அப்படியே எடுத்து கொட்டிடலாங்க. கேரட் விழுதை நம்ம அப்படியே எடுத்து கொட்டிடலாம். இந்த கேரட் பார்த்திங்கன்னா அந்த பட்டு பட்டுன்னு சத்தம் வரும், மேலே தண்ணி தெறிக்கும், தண்ணி அதிகமாக. ஏன்னா இப்போ நம்ம சர்க்கரையை போட்டு கேரட்டை அப்படியே பயன்படுத்தும் போது கேரட் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து அந்த தண்ணி வந்து சூடு அதிகமாக, தீ அதிகமாக இருக்கும்போது கொதித்து மேலே எழும். அப்படி மேலே எழும்போது கை மேலெல்லாம் விழும், பார்த்து பத்திரம். அதுக்கு பதிலாக வந்து நம்ம தீயை வந்து சிம்மில் வச்சுன்னு கூட நம்ம பண்ணலாம். அப்பப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் அதிகமாக வேண்டாம் அப்படின்றவங்க கொஞ்சம் ஆயில் கூட விட்டுக்கலாம். நான் ஆயில் கொஞ்சமும் நெய் கொஞ்சமும் பயன்படுத்தின்னு இருக்கேன். சரி பாதியாக. ரொம்ப நெய் விட்டாலும் ஒரு மாதிரி திகட்டலாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஆயில் சேர்த்து பயன்படுத்தின்னு இருக்கேன். இது கிளறி விட்டுக்கிட்டு இருக்கும்போது இடையில இடையில நமக்கு வந்து, அதாவது நம்ம ஊற்றுற, இப்போ நம்ம வந்து நெய் ஊற்றுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே ட்ரை ஆகிடும். அப்போ ட்ரை ஆகிட்டா மறுபடியும் எடுத்து நம்ம ஊற்றணும். அப்போ அந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது ஊற்றி ஊற்றி நெய்யை ஊற்றிட்டு அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம எவ்வளோ ஊற்றினாலும் அதை அப்படியே உள்வாங்கிக்கும். நெய்யாக இருக்கட்டும், அது எண்ணெயாக இருக்கட்டும், நம்ம எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளவும் அதை அப்படியே வந்து உள்வாங்கிக்கும். அப்படி உள்வாங்கும் போது பார்த்திங்கனாக்கா நமக்கு எவ்வளோ ஊற்றினாலும் என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே நமக்கு போதுமானது. இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த 200 கிராம் சர்க்கரையை பயன்படுத்தி நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு 50 கிராம் நமக்கு நெய் இருந்தால் போதுமானதுங்க. அந்த அளவு மட்டும் கரெக்டாக இருக்கும். அதிகமாக ஊற்றிட்டு அப்புறமா திகட்டலில் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா வந்து நெய்யை விட்டுட்டோம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு உள்வாங்குதோ நமக்கு சரியான பதத்துக்கு நமக்கு வந்து அல்வா பதத்துக்கு கிடைக்கும்போது அத்தனை நெய் அப்படியே வெளியேறும். அதாவது தனியாக பிரிஞ்சு நிற்கும். அல்வா ஒரு பகுதியாகவும் நெய் ஒரு பகுதியாகவும் பிரிஞ்சு நமக்கு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலரி கைப்பிடிக்க நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம அந்த உள்வாங்கக்கூடிய நெய் அளவுகள் வந்து வாங்கிக்கிட்டே தான் இருக்குது. அப்போ நம்ம இன்னும் நமக்கு கொதி வந்துன்னு இருக்குன்னு தான் அர்த்தம். நல்லா ஊற்றுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நெய் அப்படியே நமக்கு பிரிஞ்சு வந்து அப்படியே தலை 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 தலைன்னு நிற்குங்க. அந்த பதத்துக்கு வரும்போது நம்ம நிற்க வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அருமையான வந்து ஒரு அல்வா பதம், அல்வா செம்மையாக கிடைக்கும். இப்போ நம்ம கிண்ண தீ, அதாவது ஸ்டவ் வந்து ரொம்ப மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ரொம்ப அதிகமாக வச்சிட்டோம்னாக்கா ஒரு மாதிரி அடி பிடிச்சி போயிடும் ஒரு மாதிரி. அதனால் வந்து எப்படி ஒரு மாதிரின்னா நம்ம உடனே உடனே கிண்டிக்கிட்டே இருக்கணுன்னும் போது கைவலி எடுத்துரும். அதே சிம்மில் இருந்துச்சுனாக்கா மெதுவாக நம்ம கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து நல்லா அந்த பதமான ஒரு சூழ்நிலை நமக்கு தெரியும். அதுக்காகத்தான் நல்லா கிளறி விட்டுக்கிறேங்க. பாருங்கள், அல்வா பதத்துக்கு பக்காவாக வந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ இதில் அந்த நெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம எவ்வளோ ஊற்றுனமோ அத்தனையும் வெளிவாங்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருதுங்களா? இப்போ நமக்கு அந்த வெளியே வர வர நமக்கு அதாவது பக்காவாக தரமான கேரட் அல்வா தயாராகிடுச்சின்றது அர்த்தம். இது வந்து நல்ல ஒரு தரத்துக்கு கொண்டு வந்துட்டோம், அருமையான ஒரு நெய் பதத்துக்கு. இப்போ நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிற பாதாம், பிஸ்தா, முந்திரி இதையெல்லாம் அப்படியே மேலாப்பில் தூவிட்டு, நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா, அதனால் அப்படியே மேலாப்பில் தூவிட்டு இப்போ நான் இது வந்து அவ்வளோ சூப்பராக கண்டிப்பாக, ஏன்னா அந்த மனம் நெய்யோட வாசம் தூங்கின்னு இருக்கிற பிள்ளையவே எழுப்பிருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், இன்னும் அப்படி ஒரு வாசம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வந்து கேட்குற அளவுக்கு இந்த வாசம் கமகமன்னு இருக்குது. அருமையான ஒரு கேரட் அல்வா பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து செம்ம டேஸ்டியாகவும் அதே போல் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி. குழந்தைங்களுக்கு ஏற்ற உணவு தானே இது. பெரியவங்க சாப்பிட்லான்னாக்கா சுகர் அப்படின்னு நம்ம நினைப்போம், அதனால் பிள்ளைங்க சாப்பிடட்டும். அருமையான ஒரு கேரட் அல்வா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறமா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க, ஏற்கனவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள் நட்புகளுக்கு. வீடியோ பதிவுகள் போகட்டும். அதே போல் உங்களோட நிறை குறைகள், என்னுடைய நிறை குறைகளை நீங்கள் கமெண்டில் பதிவிடுங்க. அருமையான ஒரு கேரட் அல்வா பக்காவாக சூப்பராக செய்திருக்கேன். நெய் மணக்க மணக்க இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுட்டு, பிளேட்லன்றதை விட ஒரு பாக்ஸில், கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு அப்படியே எடுத்து மூடி வச்சுக்கிட்டோம்னாக்கா செம்ம சூப்பராக அருமையான ஒரு கேரட் அல்வா சின்னக்கா சமையலில் ரெடி பண்ணியிருக்கேன். அல்வா எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே இறங்குதா, செம்மையாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. அருமையான கேரட் அல்வா தயாராகிடுச்சு. நீங்களும் செய்து சாப்பிடுங்க, பிள்ளைங்களுக்கும் செய்து கொடுங்க. கண்டிப்பாக அருமையான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட் ஐட்டம் செஞ்சுருக்கேன். அதாவது ரெசிபி செஞ்சுருக்கேன். அல்வா, கேரட் அல்வா. ஒரு லைக் கொடுங்க. உங்களோட அதாவது உங்கள்கிட்ட நான் ஒவ்வொரு முறையும் இது தாங்க கேட்டுருக்கேன். ஒரு லைக் கொடுங்க தயவு செய்து. அதே போல் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள்.
புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. ஏன்னா பதிவுகள் உடனே உடனே வந்து சேரும். என்னடா இது தொல்லியாக போச்சு, அதனால் பதிவு வேண்டாம் அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாம். ஏன்னா என்னோட நிறை குறைகளை நீங்கள் சுட்டி காட்டலாம் இல்லையா, அதுக்காகவாவது பெல் பட்டனை அழுத்துங்க. அருமையான ஒரு சின்னக்கா சமையலில் கேரட் அல்வா பக்காவாக செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். சரிங்களா? நன்றி, நன்றி.